அன்பார்ந்த தமிழக மக்களே, இளைஞர்களே, இன்றைக்கு இந்தியா முழுவதும் கொண்டாடி கொண்டு இருக்கக்கூடிய Amaran படத்தை பற்றி உங்களிடம் பேச வந்திருக்கிறேன். Amaran படம் இன்றைக்கு இரநூறு கோடியை தாண்டி இன்னைக்கு வசூல் செய்து கொண்டு இருக்கிறது. ஓடிடி தளத்தில் கூட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை இப்போ தற்போது திரையிலே நாங்கள் வெளியிடுகிறோம்னு திரையை உரிமையாளர்கள்லாம் இன்றைக்கி வந்து உரிமை கோரி இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இன்னும் இந்த படம் வந்து எடுக்க தேட்டர்லேருந்து எடுக்கப்படாமல் இன்றைக்கி படம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆக நல்லா வசூலை கட்டி கொண்டு இருக்குது. இந்த படத்தில் பல காட்சிகள் இன்றைக்கி மக்களை அழுக வைத்திருக்குது. அந்த அழுகை எங்கிருந்து வருது அப்படின்னா, இந்திய இராணுவம் தன் நாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த முகுந்த் வரதராஜன் அவர் அவர் குடும்பத்தின் வலியை துயரத்தை பார்த்து இது வந்திருக்குங்க. குறிப்பாக இந்த விஷயத்தெல்லாம் பேசின டைரக்டர் ராஜ்குமார் காஷ்மீருடைய கண்ணீர்களை பற்றியும் காஷ்மீருடைய வரலாறு பற்றியும் ஒரு துளி கூட சொல்லாமல் இந்த கதையை சொல்லியிருக்கிறார். அப்போ kashmir வரலாறு, kashmir யாருக்கு சொந்தம் என்பதை பற்றி பேச வந்திருக்கிறேன். kashmir யாருக்கு சொந்தம் என்று புதிய ஜனநாயகத்துடைய ரெண்டாயிரத்தி பதினாறில் போடப்பட்ட, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மறுபதிப்பு போடப்பட்ட இந்த புத்தகத்தை ராஜ்குமார் படிச்சிருந்தா இந்த படத்தை இப்படி எடுத்திருக்க மாட்டார், இப்படி ஒரு புரட்டு கதையை வந்து சொல்லியிருக்க மாட்டார். குறிப்பாக இந்த படத்தில் முக்கியமாக நான் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, சிறு மாணவர்கள், இளைஞர்கள் இராணுவத்தை எதிர்த்து கல் எறிந்து போராடுறாங்க. அப்போ இராணுவத்துக்கு எதிராக ஒரு நாடே இருக்குது என்பதை போல் சித்தரித்து அந்த படத்தில் காட்டப்பட்டிருக்குது. ஆக அங்கே மாணவர்களோ இளைஞர்களோ தீவிரவாதிகளா என்பதுதான் இப்போ நம்மளுடைய கேள்வி. ஒரு தரப்பு பக்கமாக நின்று பேசிய இந்த Amaran படம் kashmir மக்களுடைய வலியும் வேதனை பற்றி ஏன் பேசவில்லை? இந்த கேள்விக்கு இங்கே வந்து ராஜ்குமார் பதில் சொல்லணுங்க. இந்த காஷ்மீரில் வரலாறு ராஜ்குமாருக்கு தெரியுமா? kashmir மக்கள் கா பாகிஸ்தானோட ஆக்கிரமிப்பை எதிர்த்து ஆயுத இராணுவத்தை கொண்டு எதிர்த்து நின்று போராடினார்கள். போராட ஒரு கட்டம் முடியாத பட்சத்தில் இந்திய இராணுவத்திடம் உதவி கேட்டார்கள். இந்திய இராணுவம் உதவிக்குன்னு போன இராணுவம் அந்த நாட்டு மக்களை இன்னைக்கு தன் கட்டுப்பாட்டில் வச்சு சிறைக்கூடமாக ஆக்கி மக்களை தினந்தோறும் துப்பாக்கி முனையில் இன்னைக்கு சாகடிச்சிட்டு இருக்குங்க. ஆக அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் சில பேர் இன்னைக்கு போராளியாக மாறி இருக்கிறான் அப்படின்னா, கல் எறிகிறான் அப்படின்னா அவன் என்ன மனநிலையில் இருக்கிறான் என்பதை இவர்கள் சொல்லியிருக்கணுமா இல்லையா அந்த படத்தின் வாயிலாக? ஆக அங்கே சொல்லவில்லை. அங்கே பதினேழு வயது ஃபாரூக் என்கிற ஒரு மாணவன் சொல்லக்கூடிய கதையை கேளுங்க. தனக்கு வந்து இரண்டு மூன்று அக்கா, ஒரு தாய், ஒரு தகப்பன், வயசாகிடுச்சு. அந்த குடும்பத்தை கரை சேர்க்க வேண்டிய ஒரு மாணவன் பதினேழு வயதில் குடும்ப சுமையை தலையில் தூக்கும்போது அங்கே மிகப்பெரிய ஒரு சுமை வந்தது என்ன அப்படின்னா, இந்திய இராணுவத்தால் அச்சுறுத்தப்பட்டு உயிருக்கே மிகப்பெரிய கேள்விக்குறியாகி அவன் நின்று எதிர்த்து நின்று போராட வேண்டிய நிலை. அந்த நிலை எப்படி உருவாயுது அப்படின்னா, இந்திய இராணுவம் அங்கே உதவிக்கு போனவன் உதவி செஞ்சுட்டு வெளியே வந்திருக்கும்ல, அந்த நாட்டுக்குன்னு தனி கொடி, தனி தேசம் இருக்குது, அந்த நாட்டுக்குன்னு ஒரு பல உரிமைகள் சட்டங்கள் உண்டு. ஆனால் அனைத்து உரிமைகளும் இங்கே இருக்கக்கூடிய முதலாளிகளுடைய அரசினுடைய ஒரு கொள்ளை லாபத்திற்காக அந்த நாட்டு மக்களை இன்னைக்கு சிறைக்கூடமாக ஆக்கி இன்னைக்கு சாகடிச்சிட்டு இருக்க போது எல்லாரையும் சுட்டு கொன்னுட்டு இருக்கிறான், துப்பாக்கி முனையில் மிரட்டிட்டு இருக்கான். எங்கள் உயிர் இன்னைக்கு அஞ்சு நடுங்குகிறோம், கண் எதிர உயிரை பணைய கண் எதிர சாகிறத நாங்கள் பார்க்குறோம். என் நண்பன் நேற்று உயிரோடு இருந்தான், இன்று அவன் உயிரோடு இல்லை. என் கண் எதிரே வாசிருங்கிற என் நண்பனை கொன்றிருக்கிறாங்க. கடந்த பத்தாண்டுகளாக இது போல் பல நண்பர்களை நான் வந்து இழந்திருக்கிறேன். என்னால் எப்படி நிம்மதியாக போய் தூங்க முடியும்? அப்போது நாங்கள் கல் எறிகிறோமே தவிர, இந்த அரசை எதிர்த்து நின்று போராடுறோமே தவிர ஒருபோதும் அநீதிக்கு நாங்கள் துணை போல. அநீதி செய்வர்களே இந்திய இராணுவம்னு இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கு Amaran படம் பதில் சொல்லியிருக்கா? இன்னொரு பக்கம் இன்னொரு மாணவர் வாஷியர் அவங்கிறது சேல்ஸ்மேனாக இருக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐநூறுக்கு ஆயிரத்துக்கு எங்களை வந்து ஆள் விலை பேசி பாகிஸ்தான் இந்திய இராணுவத்துக்கு எதிராக கல்லெறிய விட்டுருக்காங்கன்னு சொல்கிறாங்க. கல் எறிகிறது சாதாரணமாக கிடையாது. இந்திய இராணுவத்தை எதிர்த்தும் துப்பாக்கி எதிர்த்து எங்கள் உயிர் என்னைக்கு வேணால் போகும். ஐநூறுக்கு ஆயிரத்துக்கு விலை போனவர்களா எங்கள் உயிர் என்பதை எங்கள் உயிரையும் எங்கள் உரிமை போராட்டத்தையும் கொச்சைப்படுத்துகிறாங்க. இராணுவத்தை இவ்வளோ பெரிய அரசை எதிர்த்து நாங்கள் கல் எறிகிறோன்னா எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இருக்கா? கிடையாது. உயிரை பணைய வைத்து தான் இந்த அரசை எதிர்த்து நாங்கள் போராடுறோம், இந்த இராணுவத்தை எதிர்த்து போராடுறோம் அப்படின்பதை பதிவு பண்ணுறாங்க. அப்போது அதனால தான் நான் போராளியாக மாறினேன்னு பத்தொன்பது வயசு மாணவன் சொல்கிறான். அது வாமிக்குங்கிற பதினைந்து வயது மாணவன் சொல்கிறான். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவ இளைஞர்கள் தன் தாயை இழந்து தகப்பனை இழந்து இன்னைக்கு அனாதையாக இருக்கிறாங்க. அதை பற்றி ஒரே ஒரு இடத்துலயாச்சும் இங்கே இவர் பேசியிருக்காரா? அப்போது இவ்வளோ பேர் இழந்த பிறகு எங்களால் எப்படி தூங்க முடியும்? எங்களால் எப்படி போராடாமல் இருக்க முடியும்? ஆக சாவை கண்ணெதிராக நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறார். அடுத்தது ராயன் என்பற பதின பதினைந்து வயது ஒரு மாணவன், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்திய இராணுவம் கல்லெடுத்து அடித்தா ஓடி போயிடும், திரும்ப போயிடுவாங்க அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனால் அநீதிக்கு எதிரான எங்கள் போராட்டம் ஒருபோதும் ஓயாது என்று அவன் நின்று போராடுறான். பதினைந்து வயது ஒரு மாணவன், எட்டாவது படிக்கிற பத்தாவது படிக்கக்கூடிய ஒரு மாணவன் நின்று போராடுறான்னா அவனை எந்த நிலைக்கு இந்த அரசு கொண்டு போய் விட்டுருக்கு. அவர் சொன்ன ஒரு முக்கிய வாசனை என்ன அப்படின்னா, நாங்கள் என்ன கிரிக்கெட் விளாட்றதுக்காக கல்லால் அடிக்கிறோம்? இந்த கல்லால் அடிக்கிறதே எங்களோட மீதான ஆதிக்கத்தையும் எங்கள் அடக்குமுறையும் நாங்கள் எதிர்த்து நின்று கேள்வி கேட்கும்போது எங்கள்கிட்ட என்ன இருக்குது? ஆயுதமாக இருக்குது, கல்லு தானே இருக்குது, அதை கொண்டு நாங்கள் அடித்து விரட்டுகிறோம் அப்படிங்கிறது அவங்க பக்கமான அந்த நியாயத்தை பேசுகிறான். அதை இந்த படம் பேசியிருக்கா? அதில் முக்கியமாக அந்த மாணவன் சொன்னது என்ன அப்படின்னா, இந்திய இராணுவம் எங்கள் நிலத்தை ஆளலாம், ஒருபோதும் எங்கள் மனதை ஆள முடியாது. பாகிஸ்தானை எதிர்த்து நாங்கள் நின்று போராடினோம், இன்று இந்தியாவை எதிர்த்து நாங்கள் போராடுகிறோம் அப்படின்னு பிஞ்சு குழந்தைங்க, பதினேழு வயசு பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கவனா குழந்தை கேட்டகரியில் வரக்கூடியவன், அவன் நின்று இப்படி போராடுறான் அப்படின்னா இந்திய நாட்டில் ஒரு அநீதி, இவ்வளோ பெரிய அநீதி விதைக்கப்பட்டிருக்கே, இதை பற்றி ஏன் வந்து பேசவில்லை? ஆக Amaran படத்தில் முகுந்து வரதராஜனுக்காக கண்ணீர் விடும் இந்த மக்கள் நாம் அவங்க மனைவிக்காக கண்ணீர் விடும் நாம், அவங்களோட துயரத்துக்காக saipallaviயோட நடிப்பு அவங்களோட உண்மையான துயரத்துக்காக கண்ணீர் விடும் நாம், அந்த குடும்பத்தினுடைய அந்த குழந்தைக்காக கண்ணீர் விடும் நாம், ஏன் இத்தனை ஆயிரம் பேர் இத்தனை லட்சம் பேர் தினந்தோறும் செத்து கொண்டு இருக்கிறார்கள், அனாதாய் அனாதையாக இருக்கிறாங்க, இதை பற்றி நாம் ஏன் பேசலை, இதை பற்றி ஏன் இந்த இந்த படத்தில் காட்டப்படலை அப்படின்னா, இந்த படம் திட்டமிட்டு கொண்டு வரப்பட்டது. மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸின் அடிப்படையில் இந்தியா வந்து பரிந்துரை கீழே இந்திய இராணுவமே ஒரிஜினல் துப்பாக்கி முத கொண்டு கொடுத்து படத்தை இப்படி எடு அப்படிங்கிறான். அப்போது இந்திய நாட்டில் பாசிச மோடி அரசு தேசவெறி, தேசப்பற்று, மதவெறியன்னு இங்கே கொண்டு வந்து இங்கே திணிக்கிறான். அதற்கு தீனி போடும் வகையில் இந்த படத்தை இப்படி கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. இராணுவம்னா இராணுவத்தை எதிர்த்து இப்படி பேசலாமா? இராணுவம் நமக்காக தானே வேலை செய்யுது. நமக்காக வேலை செய்யக்கூடிய இந்த இராணுவம் தான் இந்திய நாட்டு மக்களுக்காக தினந்தோறும் உழைச்சிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளை, விவசாயிகளுடைய ஓராண்டு போராட்டத்தை ஒடுக்குவதற்கு துப்பாக்கி முனையில மக்களை விரட்டி அடிச்சுதுங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய இராணுவத்தை விரட்டி அடித்தவர்கள் விவசாயிகள். அந்த விவசாயிகளுடைய நியாயமான உன்னதமான கோரிக்கைக்கு ஆதரவாக பல இராணுவ அதிகாரிகள் தன்னுடைய சட்டையை தூக்கி எறிஞ்சிட்டு என்னோட வேலையே எனக்கு தேவையில்லை, இந்திய நாட்டின் விவசாயிகள் தான் முக்கியம், விவசாயிகள் தான் முக்கியம்னு வந்து வந்து நின்றுருக்கிறாங்க. ஸ்டெர்லைட்டு போராட்டத்தில் துப்பாக்கிகளை வச்சு ஸ்டோலின் உள்ளிட்ட பதிமூணு பேரை சுட்டு கொண்டுச்ச போலீஸ் ராணுவம். அப்போ போலீஸுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டியதானே? இராணுவத்தில் நீ விவசாயிகளை கொன்று குவிச்சானே அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டியது, இதுக்கு மட்டும் ஏன் ஆதரவு தெரிவிக்கல? kashmir மக்களை கொன்ற போது கொன்றதுக்கு எப்படி கைத்தட்டி சந்தோஷப்படுறீங்க? இப்போ அநீதியை பார்த்து நாமளும் கோவப்படணும். ஆக நமக்கான ரோல் மாடல் இன்னைக்கு எதுக்கு செத்தனே தெரியாம இன்னைக்கு போயிட்டு உயிரை பலி கொடுத்துருக்கிறாரு முகுந்த வரதராஜன், அவரு தானா? இல்லை நமக்கான வரலாறாக இந்திய நாட்டின் பிரச்சனைக்காக இந்திய இராணுவமாக இருக்கட்டும் போலீஸாக இருக்கட்டும் வேலையை தூக்கி போட்டுட்டு வெளியே வந்தாங்களே ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு போது போலீஸும் இங்கே விவசாயிகள் போராட்டத்தின் போது இராணுவ அதிகாரிகள், அவங்க நமக்கான ரோல் மாடல். இந்திய நாட்டின் விடுதலைக்காக பகத்சிங் உள்ளிட்ட பல தலைவர்கள் நம் முன்னாடி வந்தாங்களே, அவங்க தானே நமக்கான ரோல் மாடல். ஆக இளைஞர்களே, இப்படி நாம் இராணுவத்துக்கு போகணும், இது முகுந்த வரதராஜன் போல நாம் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நாம் யாருக்காக உழைக்கிறோம், யாருக்காக பாடுபடுகிறோம், யாருக்காக ரத்தம் சிந்துகிறோம் என்பது முக்கியம்.